மார்பில் பொற்கச்சை கட்டினவராய். மார்பில் பொற்கச்சை கட்டி நிற்கிற அனுபவத்தை குறித்து அநேக விளக்கங்கள் உண்டு. அதுல இன்னொரு சத்தியம் என்ன தெரியுமா? ஒரு தாய் தன் பிள்ளைக்கு பால் கொடுக்கும் போது யூத பெண்கள் அப்படியே இடுப்பை சுத்தி கட்டி வைப்பாங்களாம், அப்படி கட்டி வைப்பாங்களாம். ஆண்டவர் சொன்னார், ஒரு தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். நீங்கள் இடுப்பில் வைத்து சுமக்கப்படுவீர்கள், மடியிலே வைத்து தாலாட்டப்படுவீர்கள், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். டொமிஷியன் சக்கரவர்த்தி யோவான் கதையை எழுதுறான். பத்மு தீவுல இவன் கதை முடிய போகுது. செத்தவனை போல விழுந்து கிடக்கிற யோவான கர்த்தர் தொட்டு கையை காட்டி கொடுக்கிறார். என்ன கையில இருக்கு? யோவானே பாரு, என் கையில மரணத்தின் திறவுகோல் இருக்கு, மரணத்தினுடைய கீ என் கையில இருக்கு. என்ன அதுன்னு அர்த்தம்? நீ எப்போ சாகணும், எங்க சாகணும், என்னைக்கு சாகணும் தீர்மானிக்கிறது டொமிஷியன் அல்ல, மரணத்தை ஜெயித்தவர். உன் காலங்கள் என் கையில் இருக்கிறது சொல்லிட்டு நீ எழுது அப்படிங்கிறார். நீ கண்டதையும் கேட்டதையும் அவன் உனக்கு ஒண்ணு எழுதுனால, ஆமா ஆண்டவரே, அவன் ஒருத்தன் எழுத வச்சா பாத்தியா, யாரு? அதான் அந்த வலு சர்ப்பம். அவனுக்கு முடிவை எழுது. ஹல்லேலூயா. சாத்தான் யோவானின் முடிவை டொமிஷியனை வைத்து எழுத நினைத்தான். எந்த இடத்துல யோவானின் முடிவை சாத்தான் எழுத நினைத்தானோ அதே இடத்துல யோவானை வச்சு கர்த்தர் சாத்தானுடைய முடிவை எழுதி.